பாருங்க, நமக்கு நன்மை நடந்த பிறகு துடி துதிக்கிறது நல்லது. நிறைய பேர் நன்மை நடந்தால் கண்டுக்கிட மாட்டாங்க கர்த்தரை. கத்தாவே கத்தாவேன்னு காலை பிடிப்பாங்க. நன்மை நடந்த உடனே அவர் யாரோ நம்ம யாரோ அப்படின்னு போயிடுவாங்க. அப்புறம் அடுத்த அஞ்சு நாள் கழிச்சு வருவாப்புல, அடுத்த தேவைக்காக ஐயோ இங்கேருந்த ஒருத்தர் மறந்துட்டோமே, ஐயோ அன்னைக்கு நன்மை நடந்துச்சே, ஒன்றுமே செய்யலையா, காணிக்க கொடுக்கல, நன்றி சொல்லலை, ஒன்றுமே பண்ணல, இன்னும் மறுபடியும் அவர்கிட்ட போய் எந்த மூஞ்சி வச்சுட்டு நிற்பேன், இனி போய் கேட்டால் அவர் எங்கே நன்மை செய்வார் இப்படிங்கிற பயம் வந்துடும், தயக்கம் வந்துடும். சரி, இருந்தாலும் அவர் கிருபையா மன்னிப்பார் அப்படின்னு ஆண்டவரே சாரிப்பா மன்னிச்சுக்கோங்கப்பா, ஆ எங்கள் வீட்டில் இன்றைக்கி பூரிப்பா அப்படின்ன மாதிரி போய் அவர்கிட்ட போயிட்டு அப்படியே மன்னிச்சுக்கோங்க இந்த ஒரு தடவை ப்ளீஸ், ஏதோ புத்திக்கிட்டு போய் இருந்துட்டேன், இனி நான் கரெக்டாக இருப்பேன் என்ன அப்படின்னு சோத்திர ஆண்டவரே இன்னைக்கு இந்த தேவையை சந்திங்க அப்படின்ட்டு போய் நிற்கிறது. அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் அப்படி இல்லை, நன்மை நடந்த உடனே நன்றி சொல்கிறது, சந்தோஷம், வா கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தார் அப்படி களி கூறுறது, அப்படியே கொண்டாடுறது, ஆராதனையில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறது, கையை தட்டுறது, பாடுறது, நிம்மதியாக இருக்கிறது, கலகலகலன்னு ச சிரிச்ச முகம் சீதையமாக இருக்கிறது, சரிங்களா? இது ஒரு வாழ்க்கை. இது கொஞ்சம் ஆவரேஜ் கிறிஸ்டின் வாழ்க்கை தான், ஆவரேஜ் விசுவாச வாழ்க்கை தான். ஆனால் இன்னொன்று இருக்கு பாருங்க, ஜெபம் பண்ணிட்டு விண்ணப்பத்தை அப்பாட்ட சொல்லிட்டு, ஆமாம் அவர் எனக்கு செய்வார் என்று சொல்லி விசுவாசித்து என் பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட வச்சுட்டேன், அவருக்கு தெரியும் என் பிரச்சனையெல்லாம் அவருக்கு தெரியும், அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லி ஆயிரம் பிரச்சனை மனசுல இருந்தாலும் அதை அப்படியே தூக்கி தூர போட்டுட்டு, பீலகாய் ரோயி என்னை காண்கின்ற தேவன் நீ, பீலகாய் ரோயி எந்தன் ஜீவ நீரூற்று நீ, என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவரே, என் எளிமையில் கை தூக்கி எடுத்தவரே, தூரத்த பாட்டை என்னை நீர் மீண்டும் சேர்த்து கொண்டீர், ஒதுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றினீர். அப்படி அவர் மேல இருக்கிற விசுவாசத்துல ஒண்ணுமே நடக்கல, நடந்துரும், நடத்திடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில பாடுவோம் பாருங்க. அதுதான் ஒரிஜினல். கரங்களை தட்டி அப்போ ஒரு துதிப்போம் பாருங்க. அப்போ உங்க ஒரு சந்தோஷத்துல நீங்க அவர் ஆராதிப்பீங்க பாருங்க. உங்கள்கிட்ட பலனே இருக்காது, ஆனா உங்ககிட்ட இருக்கிற பலத்தை கொண்டு இந்த நிலையிலையும் அவரை துதிப்பீங்க பாருங்க. அதுதான் சூப்பர். அதை தான் இப்ப செய்ய போறோம்.